ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து என் கிச்சனுக்காக ஒரு Air fryer machine வாங்கியிருந்தேன். அதோடைய vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி தான் முத முதல்ல ஓப்பன் பண்ண போகிறேன். வந்து இதில் எந்த ரெசிப்பியும் பண்ணலை, இனிமேல் தான் பண்ணணும். எனக்கு இது வந்து ஒரு gift கிடச்சிது ஆஃபீஸ் மூலயமா. எனக்கு ஆஃபீஸில் ஒரு சில ஜெம்ஸ் பாயிண்ட்லாம் இருந்துருந்துச்சு. அதெல்லாம் நான் சேர்த்துட்டு அமேசான் மூலயமா ஒரு 6000 கிட்ட வந்து இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த பிலிப்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டு தான். அது ஏர் ஃப்ரையருக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நல்லா இருக்குது, அதோடய ரிவ்யூஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதில் பண்ணுற ரெசிபீஸ்லாம் எப்படி இருக்குது, சிக்கன் பண்ணும்போது எப்படி இருக்குது, மட்டன் பண்ணும்போது எப்படி இருக்குது, ஏதாவது வந்து குக்கீஸ், பசங்களுக்கு பிஸ்கெட்டு, கேக்கு இதெல்லாம் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆயில் வந்து கம்மியாக வச்சுட்டு இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கனோ இல்லை மட்டனோ ஃபிஷ் ஃப்ரை இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஆயில் வந்து அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஓரளவு மட்டும் லைட்டாக வந்து ஆயிலெலாம் சேர்த்துட்டு மேக்னேட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம வச்சுட்டு எவ்வளோ செல்சியஸ்க்கு டிகிரி இது வைக்க போகிறோமோ, எவ்வளோ டைமுக்கு வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம டைம் செட் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து என்னோடய பசங்களுக்கு வந்து இதில் வந்து கேக்கு பண்ணுறதுக்காக தான் நான் மெயினாக இது வாங்கியிருக்கேன். என்னோடய பசங்களுக்கு கேக்கு ரொம்பவே பிடிக்கும், குக்கீஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக வந்து பசங்களுக்கு கேக்கு வந்து நல்ல முறையில் பண்ணி கொடுக்கலாம், குக்கீஸும் அடிக்கடி பண்ணி கொடுத்துக்கலாம். அதை பிளான் பண்ணி தான் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன். வாங்கி ஒரு மாதத்துக்கிட்ட ஆகுது. எடுத்துகிட்டு வீடியோ போடணும், ஏதாவது வந்து ரெசிபி ரெடி பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். டைம் கிடைக்கவே இல்லை எனக்கு. நம்ம இந்த பிளேட்டு மாதிரி இருக்கிறது அதில் நம்ம அடியில் செட் பண்ணிட்டதுக்கப்புறம் அது கூடவே வந்து நான் என்கிட்ட வந்து கேக்கு ட்ரே இருக்குது. அதில் கேக்கு பண்ணும்போது கேக்கோட நம்ம என்னென்ன இதுவோ அந்த கேக்கோட இதெல்லாம் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயில் வச்சுட்டு உள்ளே வச்சுட்டா போதும், கேக்கெல்லாம் ரெடி ஆகிடும். ஏன்னா நான் வந்து நார்மலாக கேக்கு பண்ணும்போது குக்கரில் வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அது மூலயமா வைக்கும்போது சிலிண்டர் ரொம்பவே வேஸ்ட் ஆகுது, அதாவது கேஸ் வேஸ்ட் ஆகுது. அதெல்லாம் யோசிச்சுட்டு, ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து பண்ண போகிறோம், சின்ன பசங்க நம்ம வீட்டில் இருக்க போகிறாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிப்பியோ இல்லை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணணுன்னா இதில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாள் யோசித்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஃபைனலாக எனக்கு ஆஃபீஸில் ஒரு சில ஜெம்ஸ் பாயிண்ட்லாம் கிடச்சிருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்துட்டு வாங்கிட்டேன். இப்போ வந்து நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி வந்து பவுல்லாம் வைக்க முடியுதா, அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்னலாம் வைக்க முடியும்னு செக் பண்ணேன். வைக்கிற அளவுக்கு வந்து ரொம்பவே எனக்கு ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது. நான் என்னமோ ரொம்ப சின்ன சைஸாக தான் இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். அப்படி இல்லை, ரொம்பவே வந்து ஓரளவு வந்து 1 கேஜி கிட்ட சிக்கன் வச்சு ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. கேக்கும் அது மாதிரி 1 கேஜி கிட்ட வச்சு ஃப்ரை நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மாதத்துக்கிட்ட ஆனதுனால அப்படியே வந்து இந்த ஸ்டாண்டோடு வாங்கிட்டு ஏர் ஃப்ரையரு மிக்சியெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு வாங்கினேன். அப்படியே ஓரளவு டஸ்ட் ஆகிடுச்சி. நம்ம அதை பார்க்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆனதுனால அப்படியே வந்து மேலெல்லாம் டஸ்ட் ஆகிடுச்சி. வாங்கிட்டு அந்த வந்து மேலே இருக்க பாக்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படியே தூக்கி வச்சது தான். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃபிலிப்ஸ் வந்து ஏர் ஃப்ரையர் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கப்புறம் தான் நான் இந்த கம்பெனி வாங்கினேன். கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ஓடிஜியோ இல்லை வந்து நம்ம வந்து ஓவன் அதுக்கு பெருசாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஃபிலிப்ஸ் சாய்ஸ் எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த ஆப்ஷன் எடுத்துக்கிட்டால் கம்பெனி வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லலாம். எங்கள் பசங்களுக்கு ஒரே ஆர்வம், இனிமேல் அம்மா வந்து கேக் பண்ணி தருவாங்க, எல்லாமே பண்ணி தருவாங்க அப்படின்ட்டு நாளைக்கே கேக் பண்ண சொல்லிட்டான். அதனால் வந்து குட்டி குட்டி கப்பு கேக் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். கேக்கு வந்து நாளைக்கு ஏதாவது பண்ணிட்டேன்னா உங்களுக்கு அதோடைய வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you.